ஐயா, இந்த யாத்திரை முடியும் பொழுது 2026 பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை உங்களுடைய கையில் இருக்கும்.
பாஜகவில் தீவிரமாக இயங்கி வரும் திருநங்கை ஒருவருக்கு அக்கட்சியின் மாவட்ட தலைவர் பாலியல் தொந்தரவு கொடுத்ததாக பகீர் புகார் எழுந்திருக்கிறது.
பிரதமர் மோடியின் சென்னை வருகையின் போது நேரு உள் விளையாட்டு அரங்கில் கூட்டத்திற்கு முன் திருநங்கை ராஜம்மாவை கட்டாயப்படுத்தி நடனமாட செய்துள்ளார்.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை உங்களுடைய கையில் இருக்கும்.
நீங்க வந்து ஒரு 9 o'clock நீங்க ரோட்ல வாக் பண்றீங்க, ஹைதராபாத்தா இல்ல டெல்லியா இல்ல வந்து டெல்லியே வைக்கலாம். நீங்க வந்து வாக் பண்ண போறீங்க, அவங்க வந்து ஒரு 4 பசங்க வந்தாங்க.
குறிப்பாக நம்முடைய மோடி அரசினுடைய முக்கியமான சாதனை அது.
அவங்க வந்து டார்ச்சர் பண்றாங்க. உங்களுக்கு வந்து ஹிந்தி தெரியும்னா நீங்க வந்து கெட்ட வார்த்தை வந்து பேசலாம், நீங்க வந்து ஷவுட் பண்ணிட்டு நீங்க பேசலாம், நீங்க எஸ்கேப் பண்ணலாம்.
நிர்பயா அந்த பொண்ணுக்கு ஹிந்தி தெரியும். ஹிந்தி தெரிஞ்ச இன்னொரு 4 பேரால தான் அந்த பொண்ணோட சேஃப்டி அங்க போச்சு, உயிரே போச்சு.
மானங்கெட்ட சங்கிகளே, சூடு இருந்தால் சொரணை இருந்தால் தூக்கு போட்டு சாவுங்க.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை உங்களுடைய கையில் இருக்கும். காவல்துறை எப்படி சீர்படுத்தும்? காவல்துறை எப்படி சீர்படுத்தும்?
மும்பையில அல்காஸ் நகர் காவல் நிலையத்துல பிஜேபி எம்எல்ஏ ஒருவர் காவல் நிலையத்துல உட்கார்ந்துகிட்டு ஷிண்டே பிரிவு முன்னாள் கவுன்சிலர் துப்பாக்கியால சுட்டிருக்காரு.
காவல்துறை எப்படி சீர்படுத்தும்?
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
பாருங்க, காவல் நிலையத்துக்குள்ளரே துப்பாக்கி சூடு நடத்துற அளவுக்கு போயிருக்கு. பிஜேபி எம்எல்ஏக்கு ஒரு தைரியம் வந்திருக்கு.
ரத்தத்திலே அபிஷேகம் நடத்தப்படும், ரத்தத்திலே அபிஷேகம் நடத்தப்படும்.
விவசாயம் எப்படி சீர்படுத்தும்?
18 வயசு கீழே உள்ளவங்க, இதயம் பலவீனமானவங்க, பிரெக்னென்ட் லேடிஸ் இந்த ஃபைட்டை பார்க்க.
விவசாயம் எப்படி சீர்படுத்தும்? கல்வியை எப்படி அடியோடு மாற்றும்?
484 தேசிய வங்கிகளில் இயக்குநர்களில் ஒரு பிற்படுத்தப்பட்ட நபர் கூட இல்லை.
ஜெய் ஸ்ரீராம். தமிழ்நாடு ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து நடைப்பயணமாக அயோத்தி வரை.
24 திரும்ப மோடி வந்தா ஒரே நாள்ல இந்த சட்டம் செல்லாது, வகுப்பு வாரி உரிமை இல்லைன்னு சொல்லிடுவான். மீண்டும் அவன் ஆடு மேய்க்க போ, குலத்துறையில பாரு அப்படின்னு பகிரங்கமா அறிவிச்சு.
என் இந்திய நாடு வல்லரசாகணும்னு சொல்லி என் இந்திய நாட்டு மக்கள் நலன் கருதியும் போயிட்டு இருக்கேன்.
நான் பைத்தியா?
என் இந்திய நாடு வல்லரசாகணும்னு சொல்லி என் இந்திய நாட்டு மக்கள் நலன் கருதியும் போயிட்டு இருக்கேன்.
என் இந்திய நாடு வல்லரசாகணும்னு சொல்லி என் இந்திய நாட்டு மக்கள் நலன் கருதியும் போயிட்டு இருக்கேன்.
உங்களை அப்படி நம்ப வச்சுதானே நாங்களே அரசியல் பண்றோம். உன்ன மாதிரி ஊருக்கு ஒருத்தனை வெறி பிடிச்சவன நாங்க தான் வளர்த்தே வச்சிருக்கோம்.
லஞ்ச லாவண்யம் இல்லாத அரசை எப்படி உருவாக்கி காட்டுவோம்?
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிகளா, குழப்பத்தை புழுத்த வழிகளா.
தமிழக பாஜகவுடைய மகளிரணி பொருளாளர் அவங்க வாங்கி குவிச்சு வச்ச சொத்து இது.
இதுக்கு ஒரு 4 பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
முதல் ஆண்டு 3ல 1 பங்கு டாஸ்மாக் போயிடும். இரண்டாவது ஆண்டுல அடுத்த 33% போயிடும். மூன்றாவது ஆண்டு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வரும்போது ஒரு டாஸ்மாக் இருக்காது.
அதிக டாஸ்மாக், அதாவது வந்து இந்த மதுவால் கிடைக்கிற வருவாயில இருக்கிற முதல் 10 மாநிலங்கள டாப்ல இருக்கிறதெல்லாம் பிஜேபி மாநிலம்.
பழத்தை நீ பிச்சிட்ட, தோலை நாங்க உரிக்கிறோம்.
ஆமா சார்,
சிட்டி மாதிரியா இருக்குது இது, சிட்டி மாதிரியா இருக்குது. நீ வா, உத்தரப்பிரதேசத்துல இருக்க எந்த சிட்டி வேணா, லக்னோ இல்ல எந்த சிட்டி வேணா.
இப்ப நம்ம எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேசல பல்ராம்பூர்ல சிம்பிளா சொல்ல போனா முண்டாசுப்பட்டி படம் பார்த்திருப்பீங்க, அந்த மாதிரியான ஒரு கிராமத்துல தாங்க இருக்கிறோம்.
கூப்பிடலடா, வந்துட்டல வா.
வேணாப்பா, ஒன்லி பாடி லாங்குவேஜ் தான்ப்பா, உள்ள ஒண்ணு கிடையாதுப்பா, ஒன்லி பில்டப்புப்பா.
இந்த மாதிரி கேவலமா சென்னையில இருக்கிற மாதிரி ஒரு ரோடு அங்க இருக்கிற ஒரு சிட்டில நீ காட்டு.
கிட்டத்தட்ட 20 வருஷம் பின்தங்கிய ஒரு கிராமம்னு சொல்லலாம். அதாவது இந்த ஊர்ல வந்து கரண்ட் கிடையாது.
இந்த மாதிரி கேவலமா சென்னையில இருக்கிற மாதிரி ஒரு ரோடு அங்க இருக்கிற ஒரு சிட்டில நீ காட்டு.
எஸ், உங்க அட்ரஸ்?
நம்பர் 10 ஐயனார் வீதி, அடையார்.
இதுக்கு முன்னால அந்த ஸ்ட்ரீட்ல கொலை ஏதாவது நடந்திருக்கா?
இல்லையே.
இனிமே கொலை விழும்.
எங்க வந்து இன்னும் கதை விட்டுருக்கா வரல வளர்ச்சி வளர்ச்சின்னு. உத்தரப்பிரதேசல எங்கோ போயிடுச்சு.
இந்த ஊர்ல வந்து கரண்ட் கிடையாது.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கு எல்லாம் பேச.
உத்தரப்பிரதேசத்தை பத்தி பேசினா எனக்கு கெட்ட கோவம் வந்துரும் சொல்லிட்டேன். நீ வேற ஏதாவது பேசுற, அப்புறம் என்கிட்ட உத்தரப்பிரதேச பத்தி பேசாத.
அரை கிலோமீட்டருக்கு ஒரு இடத்துல தான் ஸ்ட்ரீட் லைட்டே இருக்குது. ஒரு வீட்டுல கூட கரண்ட் இல்ல. ஏதாவது ஒரு சில வீட்டுல மட்டும்தான் ஒரே ஒரு குண்டு பல்பு இருக்கும்.
சிங்க மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க யோகிஜி.
இந்த ஊர்ல யாரு வீட்லயுமே டிவி இல்லைங்க. ரொம்ப முக்கியமா சொல்ல போனா இங்க ஒருத்தர் கூட படிக்கவே கிடையாது, படிச்சதே இல்ல.
சிங்க மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க யோகிஜி.
பயம் இருக்கட்டும்.
பள்ளிக்கூடம் பக்கமே எட்டி பார்த்ததே கிடையாது. அப்படியாப்பட்ட ஒரு கிராமத்தை தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சுத்தி காட்ட போறேன். உத்தரப்பிரதேஷ்ல ஒரு 20 வருஷம் பின்தங்கிய ஒரு கிராமத்தை சுத்தி பார்க்க போறேன்.
ஐயா, இந்த யாத்திரை முடியும் பொழுது 2026 பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை உங்களுடைய கையில் இருக்கு.
ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்கவே ஒக்கில்லையா, அவனுக்கு 9 பொண்டாட்டி கேக்குதா.
என்ன நீ பாட்டுக்கு மானாவரியா தட்டுற?
துபாய் வரைக்கும் போகணும்ல.
இதுதான் சொல்றேன், I am not prepared anti Indian.